வணக்கம் மக்களே. இன்றைக்கி பத்திரிகையில் ஒரு செய்தியை படிக்கல, மிகவும் வருத்தமான ஒரு செய்தியாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, மும்பை புறநகர் ட்ரெயினில் நடந்த ஒரு விபத்து. அந்த விபத்தில் 4க்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததாக செய்தி. அது எங்கே அந்த விபத்து நடந்திருக்கு அப்படின்னா, மும்பையிலேருந்து சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ்லேருந்து தானே மாவட்டத்தில் ஒரு இடத்துக்கு போய்க்கிருந்த ஒரு ட்ரெயினும், அதே மாதிரி தானேலேருந்து மும்பையை நோக்கி சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் நோக்கி வாங்கி இந்த 2 புறநகர் ட்ரெயின், அதாவது மின்சார ரயில் மாதிரி சென்னையில் ஓடுது பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த மின்சார ரயிலில் பயணம் செஞ்சுக்கிறதுல இந்த பஸ்ஸில் நடக்கிறது மாதிரியே ட்ரெயினில் தொங்கி கொண்டு போயிருக்காங்க 2 ட்ரெயின்லுமே. அந்த தொங்கி கொண்டு போனதில் மும்ப்ரா அப்படிங்கிற அந்த ஒரு பகுதியில் ஒரு வளைவு மாதிரி கருவு மாதிரி இருக்கான். அந்த கருவில் போகையில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, 2 பேருடைய பேசஞ்சர்ஸ் ஒருத்தவங்க ஒருத்தவங்க இந்த ட்ரெயினில் தொங்குறவங்களும் அந்த ட்ரெயினில் தொங்குறவங்களுடைய பேக், அவங்க பின்னாடி ஷோல்டரில் பேக் மாட்டிருக்காங்க. அந்த பேக் வந்து இந்த பேக் மேலே உள்ள இவங்க மேலே தட்டி கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேற்பட்டவங்க சட சட சடன்னு கீழே விழுந்திருக்காங்க. அதில் 4 பேர் இறந்ததாக தகவல் இன்றைக்கி வரைக்குமே. அதுக்கப்புறம் காயப்பட்டவங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணாங்க. அது எப்படிங்கிறது தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இது ஏதோ, அதாவது எதை சொல்கிறது, இந்த பஸ்ஸில் போயில தான் அந்த மாதிரி நடக்கும். ட்ரெயின் அப்படிங்கிறது ஒரு ஃபிக்ஸடு பாத்து, ஒரு நிரந்தரமான, அதுக்கு பேர் தான் வந்து பெர்மனெண்ட். ரயில்வேலே பார்த்தீங்கன்னா இருப்பு பாதை தான் போட்டிருப்பாங்க. இருப்பு பாதை அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அப்படின்னா ஏன்னா பெர்மனெண்ட் ஃபிக்ஸடு பாத்து. அப்போ அந்த கேப்பு விட்டுருக்காங்க. அந்த கேப்பில் இந்த மாதிரி பேசஞ்சர்ஸ் தொங்கி 2 ட்ரெயினுக்கு இடைப்பட்ட தூரத்தில் அந்த கேப் அதையும் தாண்டி அந்த கேப்பில் பேசஞ்சர்ஸ் மோதி இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்கல நாம் வந்து என்ன தான் 50 ஆண்டுகள் 75 ஆண்டுகள் சுதந்திரம் வாங்கி இந்த ஒரு நிலையை அடைஞ்சாலும் இன்றைக்கி நம்மளால் இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கத்தினால் ஆட்சியாளர்களால் ஒரு போதிய போக்குவரத்து வசதியை ஏற்படுத்த முடியலை அப்படின்னு தான் நினைக்க வேண்டியதாக இருக்குது. நாம் வந்து ககன்யான், அதாவது விண்வெளிக்கு வந்து மனிதர்களை அனுப்புறது, சந்திராயான் இதுக்கு நிலாவுக்கு சேட்டலைட் அனுப்புறதுன்னு என்னென்னமோ சாதனைகள்லாம் விண்வெளியில் செஞ்சுக்கிருக்கோம். ஆனால் இந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கும் சாமானிய மனிதனுக்கும் இந்த ஆட்சியாளர்கள் இந்த அரசாங்கங்கள் என்ன செஞ்சுக்கிருக்கு அப்படிங்கிறதான் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. விண்வெளியில் வந்து நம்முடைய சாதனைகள் அதெல்லாம் தேவை தான். இன்றைக்கி நாம் வந்து செல்ஃபோன்லேருந்து எல்லாத்தையும் பேசுகிறது காரணம் இன்றைக்கி வந்து நிறைய சேட்டலைட்டு, 100க்கும் மேற்பட்ட சேட்டலைட் அமைச்சு அதில் நாம் வந்து இன்றைக்கி இது வரைக்கும் செவ்வாய் கிரகம் வரைக்கும் நம்ம போகிறதுக்கெலாம் யோசிக்கிறோம். சூரியனை வந்து ஆராய்ச்சி செய்கிறதுக்கு ஆதித்யா அனுப்புகிறோம். இப்போ கூட பார்த்திங்கன்னா சுக்லா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு விண்வெளி மனிதரை வந்து நானே இன்றைக்கி கிளம்பியிருப்பார் நினைக்கிறேன். இந்த வீடியோ பேசையிலே வந்து ஸ்பேஸ் அமெரிக்காவிலேருந்து அவர் வந்து போகிறாரு. இதெல்லாம் சாதனைகள், இதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த மாதிரி உள்ளூர் மக்கள், நம்முடைய இந்திய மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதனால் இறக்குறதுங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியல. இப்போ வெளிநாடுகளில் இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னா அந்த மாதிரிலாம் நம்மளை மாதிரி வளரும் நாடுகள் டெவலப்டு கண்ட்ரீஸில், டெவலப்பிங் கண்ட்ரீஸில் வேணாமா இருக்குமோ இல்லையா, வளர்ந்த நாடுகளில் ஒரு ஃப்ரான்ஸ்லேயோ ஒரு ஜெர்மன்லேயோ ஒரு அமெரிக்காலேயோ இந்த மாதிரிலாம் இருக்கிறது இல்லை. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, மக்கள் தொகை கூட அதிகரிக்க அதிகரிக்க அதற்கு தகுந்த போதிய வசதிகளை ஏற்படுத்தி தரணும். அதே மாதிரி இதை 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஐயா அப்துல் கலாம் வந்து சொல்லிட்டு போயிட்டார், அர்பனைசேஷன், அதாவது நகரமயமாதல். ஏன் வந்து இன்றைக்கி வந்து சென்னை, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத்து, டெல்லி போன்ற பகுதிகளெல்லாம் வந்து பாப்புலேஷன் அதிகமாகிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் சரி மக்களும் சரி படையெடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த நகரங்கள் நகரமாகவே தான் இருக்குது. இது காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் இந்த அரசாங்கம் தான். என்ன அப்படின்னா, அதாவது ஏன் வந்து இளைஞர்கள் வந்து கிராமத்துலேருந்தும் சரி ஒரு சின்ன டவுன்லேயும் சரி நகரத்தை நோக்கி வராங்க அப்படின்னா, கிராமங்களில் நகரில் கிடைக்கக்கூடிய அந்த கல்வியிலேருந்து, சுகாதாரத்துலேருந்து, வேலைவாய்ப்புலேருந்து, படிக்கக்கூடிய வசதிகள்லேருந்து, வாழ்க்கையில் மேலே போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதுலேருந்து எந்த விதமான வசதிகளையும் மற்ற பகுதியில் கிடைக்காதனால தான் அவன் வந்து இங்கே படையெடுக்கிறான். இப்போ மும்பைனாலும் சரி, சென்னைனாலும் சரி, பெங்களூர்னாலும் சரி, ஒரு ஐடி படித்து ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கணும் அப்படின்னா அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த இப்போ தமிழ்நாடு எடுத்திங்கன்னா சென்னையை தவிர மீதி உள்ள பகுதிகளிலிருந்து எல்லா இந்தியா தமிழ்நாட்டில் உள்ள 37 மாவட்டத்துலேயும் இருந்தும் இங்கே வந்து படையெடுத்து வேலை, ஒரு டிகிரி முடிச்ச வந்தால் தான் இங்கே வந்து வேலை கிடைக்கிது. இதே இது கன்னியாகுமரியில் வந்து ஒரு பிஇ எலக்ட்ரானிக்ஸ் படித்தவனுக்கு வேலை கிடைக்குமானா அவன் ஒன்று திருவனந்தபுரம் போகணும், அப்படி இல்லைன்னா சென்னைக்கு வரணும், அல்லது பெங்களூர் போகணும். அப்போ இதெல்லாம் வந்து என்ன செய்யணும், மாற்றி இதை தான் ஐயா அப்துல் கலாம் சொன்னார். என்னது, நகரமயமாதல் தடுக்கிறத புறா அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து அவன் இருக்கிற ஏரியாலே அட்லீஸ்ட் மற்ற மற்ற நகரங்களை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அதெல்லாம் இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியுதான்னு தெரில, தெரியலையான்னு தெரில. இப்போ டெல்லியில் கூட பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஆக்கிரமிப்புலாம் அகற்றுன்னு சொல்லி எடுக்கிறாங்க. அதே மாதிரி சென்னையில் பார்த்திங்கன்னா அடையாறு அந்த பகுதிகளில் வந்து அயனா இந்த புறம் அந்த கரை அடையாறு அந்த கரை ரிவரோட ஒட்டி உள்ளவங்களாம் வந்து என்ன செய்கிறாங்க, காலி பண்ணுறேங்கிறாங்க. ஏன் அவங்க வந்து குடிபெயர்றதுக்கு பார்க்குறாங்க? 50 வருஷத்துக்கு முன்னாடி 60 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க. அப்போ வேலை இல்லாமல் தான் அங்கேருந்து இங்கே வராங்க. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு செய்தி படித்தேன். இன்றைக்கி வந்து சென்னை GCC Chennai greater கார்பரேஷனில் வந்து சர்வே எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் வந்து புதுசு புதுசாக இந்த மாதிரி பிளாட்ஃபார்மில் ஷெல்டர் இல்லாமல் பிளாட்ஃபார்மில் தங்கக்கூடிய எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்கான். அது சென்னையில் பாரிஸில் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. இவங்களாம் எங்கேருந்து வராங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து மற்ற பகுதியிலேருந்து கூலி வேலை செய்கிறவங்க இங்கே வந்து தங்குறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் வந்து என்ன அதில் வேலை இல்லை, அதுதான் அங்கே பிரச்சனை. அப்போ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன செய்யணும் அப்படின்னா மற்ற நகரங்களை என்ன செய்யணும் அப்படின்னா டெவலப் பண்ணணும். இப்போ சென்னை தமிழ்நாட்டில் சென்னையை தவிர மற்ற எந்த ஊர்லேயும் அந்தளவுக்கு ஒரு டைடல் பார்க்கு, ஒரு நிறைய கம்பெனிஸு அதெல்லாம் இருந்தால் அவன் ஏன் இங்கே வரப்போகிறான்? வரமாட்டாங்க. இப்போ மும்பை வந்து ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 10 கோடி பேருக்கு மேலே அங்கே வாழ்கிறாங்க. அப்போ அந்த ஊரில் ஆனால் அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதே ட்ரெயின் போக்குவரத்து அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இதை மாற்றுறதுக்கு யோசிக்கணும். இன்ன வரைக்கும் வந்து இப்போ தான் ரயில்வே வந்து என்ன செய்கிறாங்க, யோசிக்கிறாங்க. இனிமேல் வந்து ட்ரெயின் விட போகிறோம், அந்த ட்ரெயினை வந்து இனிமேல் ஓப்பனில் இருக்காது, க்ளோஸ்டு டோரில் இருக்கும் அப்படின்னு இனிமேல் அந்த மாதிரி ட்ரெயினை விட போகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ரயில்வே யோசிக்குது. இந்த மாதிரி ட்ரெயினில் இடம் பிடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் இறந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டு இப்போ தான் முதல் முதல்ல நடக்குது. சரி, right, okay, door locked, electric ட்ரெயினை கொண்டு வரீங்க, அந்த ஸ்டேஷனில் இடம் பிடிக்கிறதுக்கு அது என்ன செய்ய போகிறீங்க? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா போதிய ட்ரெயின்கள் வந்து விடணும், இன்னும் வந்து ஃப்ரீக்குவென்சி அதிகப்படுத்தணும். அப்போ தான் இதற்கெல்லாம் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு. அதே மாதிரி எந்த ஒரு அரசு அலுவலகங்களும் இனிமே வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி நகரங்களை டெவலப் பண்ணக்கூடாது. அது டீசென்ட்ரலைசேஷன் அப்படிங்கிற மாதிரி நகரங்களை பிரிக்கணும். வேலைவாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸு புதுசாக வர எல்லா இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்த மாதிரி திரும்ப திரும்ப அதே பெங்களூர், அதே சென்னை, அதே மும்பை அப்படிங்கிற ஊரில் உருவாக்காமல் மற்ற பகுதியில் உருவாக்கணும். அப்படிலாம் இருந்தால் தான் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, மக்கள் வந்து வேலைக்காகவும் கல்விக்காகவும் இந்த மாதிரி வர மாட்டாங்க. இதெல்லாம் செய்யணும். நெரிசலில் அடிபட்டு இறக்குறதுங்கிறது இந்தியாவில் ஒரு சர்வசாதாரணமாக போச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபி அந்த விழா கொண்டாட்டம், ஒரு மாநில முதல்வரே வந்து என்ன செய்கிறாரு, இதுக்கு வாங்க, கொண்டாட்டத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11 பேர் இறந்து போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பாகிறது? அரசாங்கமே நடத்திய படுகொலை தான் இது. அதே மாதிரி தான் கும்பமேளாவில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதே சமயத்தில் அந்த கும்பமேளா சம்பவத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் இடம் பிடிக்கிறதுக்கு அதில் கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் இறந்து போனாங்க. அப்போ இதெல்லாம் காட்டுது, எதை காட்டுது அப்படின்னா நம்மகிட்ட கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான அந்த போதிய அறிவு, எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதான் நம்மகிட்ட உள்ள ஒரு இது. இப்போ பெங்களூரில் அந்த ஆர்சிபி கொண்டாட்டத்தில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் 36,000 பேர் தான் வந்து உட்கார முடியுமா? கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் அங்கே திரண்டிருக்கான். இந்த 3 லட்சம் பேரை அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இருந்த மொத்த போலீஸாருடைய எண்ணிக்கை வெறும் 1400 தானா? யோசிச்சு பாருங்கள், இவங்களால் எப்படி கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியும்? சாதாரணமாக வந்து அந்த மாநில ஒரு முதல்வருக்கு தெரிய வேணாமா, இவ்வளோ கூட்டத்தை கூட்டுறோமே, இவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறோம்? ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு சத்தம் வந்தாலோ அந்த ஆர்ப்பரிப்பில் வந்து ஒருத்தர் முன்னாடி வந்து ஒரு புஷ் பண்ணாலும் கிட்டத்தட்ட சர சர சரசன்னு 1000 பேர் மேலே இன்னொருத்தவங்க 1000 பேர் விழுந்தா என்ன ஆகும்? நிறையா இந்த மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்படும், ஸ்டாம்பேடு ஏற்படும். அப்போ இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் தவிர்க்கணும் அப்படின்னா சாதாரணமாக வந்து ஒரு குடிமகன் சாதாரண ஒருத்தன் வந்து உணர்ச்சி வசப்படுறது, கொண்டாட்டத்தில் மகிழ்ந்து ஆரவாரிக்கிறது வேறு விஷயம். ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்க இப்போ வந்து முதல்வர், அங்கே உள்ள முதல்வரும் துணை முதல்வரும் அந்த வெற்றி களிப்பை வந்து எப்படி கொண்டாடணும் அப்படின்னு தெரியாமல் சாதாரண ஒரு ஆடியன்ஸ் மாதிரியே அவங்க செயல்பட்டதால தான் இன்றைக்கி வந்து அது வந்து 13 பேரோட உயிர் இழப்புல வந்திருக்கு.
அப்போ அந்த பொது உயர் பதவியில் உள்ளவங்களும் பொறுப்புகளை உள்ளவங்களும் இருக்குன்னா நிதானமாக செயல்படணும். அதுதான் வந்து ஆளுமை திறன் அப்படிங்கிறது. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி மும்பை மாதிரி இழப்புகள்லாம் வந்து இனிமேல் இல்லாமல் இருக்கணும். அதற்கு வந்து நிறைய அரசாங்கம் வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டெவலப் பண்ணணும். இந்த இழப்பு தான் வந்து கடைசி இழப்பாக இருக்கிறதுக்கு ரயில்வே துறை நடவடிக்கை எடுக்கணும். சென்னையிலுமே இந்த மாதிரி இந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் தொங்கிட்டு போகிற மாதிரி அந்த நிகழ்வெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கணும். ஏன் இந்த தொங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா போதிய ட்ரெயின் இல்லாதனால தான். இனிமே காலத்துலையாவது, இனிமேல் வர காலத்துலையாவது அந்த மாதிரி ஓப்பன் ட்ரெயின் இல்லாமல் அந்த கதவு விண்டோ க்ளோஸ்டு எப்படி மெட்ரோ ட்ரெயினில் இருக்கோ அதே மாதிரி கொண்டு வந்து நிறையா இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி மக்களுடைய உயிரை நேசிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.